Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சரி, எல்லாருக்குமே மந்த் ஆச்சு அப்படின்னா எப்போ சாட்டர்டே வரும் சண்டே வரும் அப்படின்ற மாதிரி வீக்கெண்டுக்காக காத்திருப்போம். ஆனா எந்த சண்டே எல்லாம் 1ஆம் தேதியா ஸ்டார்ட் ஆகுதோ, அதாவது எந்த மந்த் எல்லாம் சண்டேவா ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ கண்டிப்பா ஃப்ரைடே 13ஆம் தேதி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நாம எப்பவுமே ஃப்ரைடே அப்படின்னாலே நல்ல நாள் அப்படின்ற மாதிரி நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த பிரான்ஸ்ன்னு ஒரு சில கண்ட்ரிலலாம் இந்த ஃப்ரைடே அப்படின்னாலே அதுலயும் 13th Friday அப்படின்னா ரொம்பவே அன்லக்கியான டே அப்படின்னு தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்களாம். கலர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்கு. ரெட் அப்படின்னு சொன்னா டேஞ்சர்னு சொல்றோம்ல, அதே மாதிரி ஃபுட்டு லோகோஸ் இதெல்லாம் வரும்போது டெஃபினட்டா எல்லோ அண்ட் ரெட்டை யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த எல்லோ அண்ட் ரெட் சைக்காலஜிக்கலி நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஹங்கரை தூண்டும், அதாவது பசியை தூண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க இப்ப இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன், எல்லா பெரிய பிராண்ட்லயுமே டெஃபினட்டா எல்லோ இருக்கும், ரெட் இருக்கும். அதாவது நான் சொல்றது இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ். ஏன்னா இந்த கலர் சைக்காலஜில மனுஷங்களுக்கு பசியை தூண்டணும், அதே மாதிரி இந்த கலரை பார்த்தா டெம்ட் ஆகணும் அப்படின்ற விஷயத்தினால தான் ரெட் எல்லோவை அதிகமா பயன்படுத்துறாங்க. எக்கை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்டாலே ஒன்னு ஆம்லேட் போடலாம், ஆஃப் பாயில் போடலாம், இல்ல அல்டிமேட்டா போய் கலக்கி கூட போடலாம். ஆனா இதை தாண்டி ஒரு முட்டையை சமைக்கிறதுக்கு 100 வகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கொஞ்சம் டெப்தா இறங்கி பார்த்தா பிரெட்டை பேக் பண்றது, இல்ல ஏதாவது ஒரு புட்டிங்கை பண்றது, கேக்ஸ், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எக்கை தான் பயன்படுத்துறாங்க. அப்படி கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு முட்டையை 100 வகையில சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நாள் நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் தெரியுமோமா, அண்ட் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா கலர் தெரிய ஆரம்பிக்கும். அதுலயும் ஃபர்ஸ்ட் நல்லா தெரியுற கலர் அப்படின்னு பார்த்தா ரெட் கலர் தான். எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைக்கு ரெட் அப்படின்ற ஒரு கலர் தான் ரொம்ப கிராபிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க வேணா ஏதாவது ஒரு புக் கலர்ல எடுத்து ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க எந்த கலர் வச்சு அசைச்சாலும் அந்த பேபி கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வராது. அதுவே ரெட்டை வச்சு அசைச்சு பார்த்தீங்கன்னா உடனே பேபி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு கலர் பிளைண்ட்னஸ் அப்படின்றது இருக்கும். அவங்களுக்குலாம் ரெட்டு கிரீனுக்கே வித்தியாசம் தெரியாம இருக்கும். இதுல ஸ்டார்ட் ஆகி நிறைய பேருக்கு கலர் அப்படின்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனா அவங்க எல்லாருக்கும் நார்மலா நிறைய கலர்ஸ் தெரியுது இல்லையா, அவங்களுக்குலாம் இருக்கிற நைட் விஷனை விட கலர் பிளைண்ட்னஸா இருக்கிற நைட் விஷன் ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கெல்லாம் கலரை சரியா ஐடென்டிஃபை பண்ண முடியலையோ அவங்களால நைட்ல ரொம்ப தொலை தூரத்துல இருக்கிறத கூட பார்க்க முடியும், ரொம்ப மைன்யூட்டான விஷயங்களும் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல இருக்கிற எலிவேட்டர் லிஃப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பட்டன் தான் க்ளோசிங் பட்டன். ஓப்பன் பட்டனை கொடுத்தா ஓப்பன் ஆகும், ஆனா க்ளோஸ் பட்டனை கொடுத்தா நிறைய எலிவேட்டர்ஸ் க்ளோஸே ஆகாது. அது சும்மா டம்மி பாம்பு பாவா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ரீசன் என்னன்னா நிறைய டிசபிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, பிசிக்கலி டிசேபிள்டா இருக்கக்கூடியவங்கலாம் ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துப்பாங்க உள்ள வரதுக்கு. அந்த டைம்ல லிஃப்ட் எக்காரணத்துக்கு கொண்டு க்ளோஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட டைமை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு 10 செகண்ட் அப்படியே ஸ்டே ஆகிற மாதிரி. அந்த டைம்குள்ள பிசிக்கலா யாராவது டிசேபிளா இருந்தாங்கன்னா அவங்களும் ஈஸியாக அதில் ஏறிடலாம் அப்படின்றதுக்காக தான். ஆனால் நம்ம ஏதாவது அவசரத்தில் போய் லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண நினைச்சோம்னா அது அவங்களுக்கு ட்ரபுள் ஆயிருமே அப்படின்றதுக்காக எல்லாருமே கன்சிடர் பண்ணி தான் ஒரு சில லிஃப்ட் சும்மா டம்மியாக ஒரு க்ளோஸ் பட்டன் வச்சிருக்காங்களாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is Ba from Vijayasri. Take care.